இந்த வீடியோல மனிதனின் ஆயுட்காலம் குறைவதற்கான முக்கிய காரணங்களை பார்ப்போம் வாங்க. இரவில் கண் விழித்திருப்பது, பழைய உணவுகளை மீண்டும் மீண்டும் சூடாக்கி உண்ணுவது, கவலைகளை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்வது, ஆரோக்கியமற்ற உணவுகளின் மீது விருப்பம் காட்டுவது, காலை உணவை தவிர்ப்பது, பணத்திற்காக ஓட்டம் பிடிப்பது, உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, இவை தவிர்க்க வேண்டியவை. இப்போது நாம் பின்பற்ற வேண்டிய சில நல்ல பழக்கங்களை பார்ப்போம். நேரத்திற்கு உறங்குங்கள். ஏனெனில் இரவு உறக்கத்தின் போதுதான் நம் உடல் தன்னை தானே சீராக்குகிறது. தினமும் ஒரு பழத்தையேனும் வெறும் வயிற்றில் உண்ணுங்கள். காலையில் வெறும் வயிற்றில் சூடான நீரை அருந்துங்கள். காலை உணவை தவிர்க்காமல் ஆரோக்கியமானதை தேர்வு செய்து உண்ணுங்கள். பச்சையாக உண்ணக்கூடிய தேங்காய், ஊற வைத்த நிலக்கடலை, வெள்ளரி பிஞ்சு, கேரட், சின்ன வெங்காயம், பழங்கள், நட்ஸ் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை தினமும் உண்ணுங்கள். போதிய அளவு நீர் குடியுங்கள். தினமும் மூன்று வேளை உண்பவர்களானால் கூட குறைந்தது இரண்டு வேளை இருபது நிமிடம் நடைப்பயிற்சி செய்யுங்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்கள். இறுக்கமாக இருக்காது சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருங்கள். அழுது வடியும் சீரியல்கள் பார்த்து மனதை வாட்டிக்கொள்ளாமல் சிரிக்க வைக்கும் நிகழ்ச்சிகளை பார்த்து மகிழுங்கள். வாழ்க்கை ஒரு அற்புத பரிசு. அதை குறும்பாகவும் மகிழ்ச்சியுடன் வாழ முயற்சி செய்யுங்கள். ஆளைக் கொல்லும் கவலைகளை புறந்தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணிந்து வாழுங்கள். இன்னும் பல சுவாரஸ்யமான தகவலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.